அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயிற்சி நூல் விடைகளில் மாதத்தேர்வு ஒன்றிற்கான விடைகள். முதல்ல வந்து உருளைக்கு முனைகள் இல்லை. அடுத்து வந்து அரை சுழற்சிங்கிறது அப்படியே தலைகீழாக திருப்புறது தான் அரை சுழற்சி. அடுத்து விரிவாக்க வடிவங்கிறது நானூறு ப்ளஸ் தொண்ணூறு ப்ளஸ் மூணு, திட்ட வடிவங்கிறது அந்த என்னுடைய நம்பரு. அடுத்து வந்து கூட்டினா நூற்றி நாற்பத்தி ஆறு வருது, கழிச்சா நூற்றி எண்பத்தி நான்கு வருது. அதுதான் வந்து அதனுடைய விடைகள். கூம்பிற்கான வலையமைப்பு முக்கோணமாக இருக்குது, அது கீழே ஒரு வட்டமாக இருக்கிறதும். டி சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை ஒன்று. ஏன்னா வெர்டிக்கலாக நட்டமாக மட்டும் ஒரு கோடு போட முடியும், குறுக்கோடு வேறு எந்த கோடும் போட முடியாது, அதனால் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடிக்கோடிட்ட எண்ணி இடமதிப்பு வந்து ஒம்போதுங்கிற இடம் வந்து பத்து, அதனுடைய இடமதிப்பு. அப்போ ஒம்பது இன்ட்டு பத்து தொண்ணூறு, முகமதிப்பு ஒன்பது. அடுத்து வந்து கழித்தால் நூற்றி இருபத்தி ஒன்று, பெருக்கினால் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வருகிறது. இந்த டைகரை கண்ணாடியில் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மூணாவதாக இருக்கிற படம் தான் வரும். இதுதான் சரியானது. அதுக்கடுத்து ஒன்பதாயிரத்தி நூற்று ஒன்று அப்படிங்கிறதா இந்த எண் பெயர். சரிங்களா? ஆயிரத்தில் ஒன்பது இருக்குது, நூறில் ஒன்று இருக்குது, ஒன்றுலேயும் ஒன்று தான் இருக்குது. அடுத்து இந்த பழக்கடையில் உள்ள ஆப்பிள்களின் எண்ணிக்கை, ஆரஞ்சுகளின் எண்ணிக்கை, மாதுளம்பழங்களின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து கூட்டி எழுத சொல்லியிருக்காங்க, கூட்டணும். அதுக்கடுத்து மிகப்பெரிய நான்கு இலக்க எண் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, மிகச்சிறிய நான்கு இலக்க எண் ஆயிரம். இந்த இரண்டையும் கழிச்சோம்னா எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது கிடைக்கும். அடுத்தபடியாக நானூற்றி எழுபத்தி நாலு இருபத்தி மூணையும் பெருக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பெருக்கள் வந்து மா மாணவர்கள் வந்து ஈஸியாக போட்டுருவாங்க. அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணால் பார்த்தா போதும். அதற்கடுத்தபடியாக மேன் அப்படிங்கிற இந்த வார்த்தையில் வந்து செங்கோணம் தான் இல்லை, மற்ற எல்லாமே இருக்கிறது. அடுத்தது ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐந்துங்கிறது இந்த மூன்றாவதாக இருக்கின்ற விடை தான் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐந்து. அடுத்து வந்து ஏறு வரிசை மற்றும் இறக்கு வரிசை கேட்குறாங்க. சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணிற்கு போக வேண்டும். ஒவ்வொரு நம்பராக வாசித்து பார்த்து அந்த எண்ணிலிருந்து பெரிய எண் இருக்கும். அடுத்து வந்து இறங்கு வரிசை வந்து பெரிய எண் சிறிய எண்ணிற்கும் போகணும். அதற்கு அடுத்தபடியாக அதை அஞ்சால் பெருக்கணும். பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பது ஐந்தால் பெருக்கினால் விடை வந்து வருகிறது. அதற்கடுத்து வகுத்து விடை அளிக்க, இதுவும் வந்து மாணவர்களாகிய மாணவர்கள் வந்து எளிதாக போட்டுருவாங்க. நம்ம அதை சரி பார்த்தாவே போதுமானது. நன்றி, வணக்கம்.